Jallikattu Jallikattu.
ஈரோடு களத்தை அலங்கரிப்பதற்காக சாமியை பதம் வைத்து, பதத்தில் கிளை வைத்து, கிளையில் வழி வைத்து, வழியில் வா வைத்து, கையில் பொட்டு வைத்து, கொம்பில் சரம் வைத்து, ஒருவர் சூடேற்றி இருவர் கரமற்றி, கண்கள் வரிசை பெற, கால்கள் தரையதிர, ஒருவர் தொடுவோர் மெய் கதற, ஆடுவோர் சிகைவு தர, சல்லட உடல் மணக்க, நெற்றி பொறி செழிக்க ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக பழங்காடு சோழை பாயசம் அவர்கள்.
கம்பு மட்டும் கொடுத்தானே போகும்.
இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு எங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு நடத்தி கொடுத்த பாதுகாப்பாளர்கள் வருகை தந்திருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்கள் இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பதால் இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியிலே எங்களுக்கெல்லாம் பாதுகாப்போடு நாங்க வருகை தந்துள்ள காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்கள் இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கின்றார்கள். வாங்க சார். இரண்டாம் மாடு வாடிவாசல்ல வந்துச்சுடா. மதுரை முனிச்சாலை நாட்டின பாதுகாப்பு GM Udaya brothers Arun சார்பாக பூவந்தி மருது டி செட்டியார்பட்டி செல்வம் சுந்தரேஸ்வரர் அவருடைய கருப்பு காளை.
அந்த காளையை எதிர்கொள்வதற்காக ஊமச்சி குளம் CSK சுடலை முனியாண்டி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளம் நோக்கி வந்திருக்கிறது.
அண்ணே, இந்த வாடி வாசல்ல
அடுத்த மாடு உள்ள வந்துருங்க. வாடகை வந்து பாத்தீங்கன்னா அடுத்த மாடு.
அந்த டீம் ஊமச்சிகுளம் டீம் வாடி வாசல்ல வந்துருங்க. காவல்துறையை சார்ந்த அன்பு சொந்தங்கள் இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கிறார்கள்.
கல்லியம்பட்டி காவல்துறை சார்ந்த அனைத்து நல்ல உள்ளங்களும் இந்த மாட்டுக்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கின்றார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு அனைத்து சபைகளுக்கும் அண்டா வழங்கி சிறப்பிக்கின்ற பாலமேடு மாமல்லன் அரவிந்தராஜ் நண்பர்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் சிறப்பு பரிசுகளாக வழங்குவதாக மரக்கட்டில் 10 சேர் சிறப்பு பரிசாக வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற அருமையான பெரிய டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் தாண்டி சாலை என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் மற்றும் சிறந்த காலைக்கும் சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கான பீரோ வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அலங்காநல்லூர் ஒன்றியம் பெரிய சேரி MMK boys நண்பர்கள்.
விக்கி தம்பி, விக்கி வாங்க.
இதனைத் தொடர்ந்து அடுத்த கட்ட நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை முனிச்சாலை நாட்டின பாதுகாப்போம் GM Udaya brothers Arun சார்பாக பூவந்தி மருதுப்பட்டி செட்டியார்பட்டி செல்வம் சுந்தரேசன் அவர்களின் கருப்பு காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக ஊமச்சி குளம் CSK சுடலை முனியாண்டி வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளம் நோக்கி வந்திருக்கிறது.
இன்றைய நடைபெற்று கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு சிறந்த காளைக்கும் சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கான பீரோ வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மதுரை மாவட்டம் வாடி வாசல் நம்பிக்கை நாயகன் MMK பாய் பிரதர்ஸ் பெரியவூர் அலங்கை விக்கி மாடுபிடி வீரர்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
அண்ணே, இந்த மேல உட்காந்துருக்கீங்களா? சேனல் கொஞ்சம் இழுத்து உட்காந்துக்கலாம்.
அண்ணா, கொஞ்சம் கவனமா உட்கார்ந்துருக்காங்க கொஞ்சம்.
இழுத்து உட்காந்துக்கலாம்.
அண்ணா, மாணவர்களை வெளியே கொடுத்துங்க.
அண்ணே, வடக்கட்டு வடக்கு தட்டி விடுனே.
அண்ணா, டீம் கொடுத்த வந்துருவாங்க. டீம் கேப்டன்.
அழைப்புதலை ஏற்று வடமஞ்சு விரட்டு விழாவிற்கு வருகை புரிந்துள்ள மாவிட மருதூர் முத்தாரம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் நம்பிக்கை நாயகன் அன்பு சகோதரர் அருண் அவர்களை வருக வருக என விழா கமிட்டியார் சார்பாக வரவேற்கிறோம்.
அண்ணே, டீம் கேப்டன் வாங்க. அண்ணே, இதுவரை பதிவு செய்யாத மாடுபிடி வீரர்கள் தங்களுக்கான அழைப்பை பதிவு செய்யுமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அண்ணா, 20 நிமிஷம் கடைசி வந்து கால் முடிக்கலாம். கலந்து விளையாட தெரிஞ்சா மாடு விட்டு அடிச்சாங்க, கவனமா விளையாடணும். ரெண்டு பேரும் காயப்பட்டா விளையாட இறங்கிக்கலாம். எந்திரிச்சு போட்டா காலையில விட்டுட்டு விட்டு விடக்கூடாது. சப்ஸ்டியூட் இறங்கினாலும் இங்க கை தூக்கிட்டு இறங்கணும். நீங்களா இறங்குனீங்கன்னா சப்ஸ்டியூட் இறங்கக்கூடாது. ஏழு பேர் விளையாடணும், கவனமா விளையாடணும். அண்ணா, கலந்து விளையாண்டா இன்றைய தினம் நடைபெறுகின்ற வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கின்ற மாடுபிடி வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். மாட்டணியில் இருந்து யாரும் கலந்து விளையாண்டா.
காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுவார் என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். அனைத்து கோல் கொடுத்திருக்கிறார் தவிர மற்ற எல்லாரும் உங்க வழியை போயிருங்களேன்.
அப்படி வந்திருக்கின்ற
அப்ப அவன்
மாடு.
Time start go.
தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தமிழ்நாடு
அலங்கை போட்டோகிராபி சார்பாக பழங்காடி சோலை சாரஸ் அவர்கள் குடும்பங்கள்.
அந்த காலை அடிக்க வீரர் ஒரே நோக்கத்தோடு களத்தில் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் ஊராட்சிகள் சிஎஸ்கே சோழன் முனியாண்டி சாமி வீரர்கள்.
ரெங்கராஜபுரம் காளியம்மன் துணையோடு பேட்டு விளையாட்டு களம் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அள்ளி மலரெடுத்து அசுராமல் நாட்டிக்க
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
காசில்லாத வள்ளுவாருக்க ஊரு
அந்த முனியாண்டி சோலைச்சாமி அருளால் ஆடுவார் திருத்தேரு.
அதை கண்டு அசங்கமாய் இருக்கிறார் பக்கத்து மாடு.
திரண்டளிக்கும் மக்கள் மத்தியில் திரள் கொண்ட காலையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
திருவந்த வீரர்களா, யார் என்று பார்க்கிறது பார்ப்போம். வானத்தில் வானவிலே முதலாக திறந்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்தில் திணித்து
உறவியலை நோக்க ஏற்ற ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணன் வெள்ளைக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காலை ஏற்கலா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
இந்த புண்ணிய பூமியெல்லாம் முடிந்து நடக்கும் காலை வீராட்டமா?
அந்த
அந்த காலை
வீரர்களுமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
பழங்காடி சோலை பாய்ஸ் RS brothers அவர்கள் கோரை காலை
அந்த காலை அடக்கிய தீரோட ஒரே நோக்கத்தோடு
ரெங்கராஜபுரம் காளியம்மன் துணையோடு பேட்டு விளையாட்டு களம் அணியினரும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பதிவு யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் அந்த வரலாறு வைக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. ஒன்பது நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். காற்று வீசும் திசையெல்லாம் காலையில் எண்ணம் மட்டும் கொண்டு எடுக்கும் ஜென்மம் எட்டு என்றாலும் அது எல்லாம் உன்னுடன் கிடக்க வேண்டும் என எண்ணி அக்கி உணரும் முன்னே அள்ளி கொஞ்சி ஆண்டான்
ஆண்டுகள் வளர்த்து ஆசையுடன் வட வயிற்றில் திளைத்து ஆட விட்டு ரசிக்கும் காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை குழு கொண்ட கொம்பில் நேர் கொண்டு அஞ்சாத வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நீலகரன்
சமயத்திலே ஆடு களத்தை ராஜ கம்பீரமான
சன்மதி KRP அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார். நீலகரை அனுமதி KRP அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்.
சமயத்திலே ஆடு களத்தை
பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார். சீட்டில் கைதட்டல் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து
மேலும் சிறப்பு பரிசாக பிள்ளையார் ஜல்லிக்கட்டு பேரவை காசியாபுரம் கார்த்திக் சார்பாக மாடு காலைக்கு 501 சிறப்பு பரிசு. இந்த மாடு மேலும் சிறப்பு பரிசாக பெரியார் ஜல்லிக்கட்டு பேரவை காசியாபுரம் கார்த்திக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. அடுத்த சிறப்பு காலை சிறந்த வேலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒப்பில்லா பள்ளி குப்பை சென்று சேர்ந்துவிட
சத்தமில்ல ஆட்டம் வீர் விரண்டு
வரமில்லா ஆற்றலோ மனம் நிறைந்து போற்ற
ஆட்டங்கள் புதிதல்ல.
மீண்டும் சேரவும் வரமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான்.
அதுதான் மிக வந்து விரட்டா
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் வள வளர்க்கிறே.
காசியா ஒரு மண்ணிலே காலையும் சிறு செலுக்கின்றது.
ஓட விட்டு ரசிப்பது Jallikattu.
இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக விழாங்குடி அமரன் காசி செல்லூர் முத்து சோழ நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 வழங்க கற்றுக் கொண்டிருக்கிறார். மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேற்றது.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கிறார் வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மதுரை மாவட்ட செயலாளர் அருமைக்குரிய அன்பு சகோதரர் யா புதுப்பட்டி விழாக்குழு தலைவர் சிறுத்தை கனி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகிறார்கள்.
தொடர்ந்து ஆடுகளம் அரசன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு அழைப்பிலே வருகை வந்திருக்கிறார் மதுரை மாவட்ட வீர தமிழர் வடமாடு பேரவை செயலாளர் யானமலை புதுப்பட்டி சிறுத்தகனி அவர்களை வருக வருக வரவேற்று அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பாசிங்காபுரம் தன்னை சிறந்த மாடுபிடி வீரர் கருப்பு அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு
வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மதுரை மாவட்ட இளைஞரணி தலைவர் அருமைக்குரிய அன்பு சகோதரர் குள்ளமங்கலம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ரங்கராஜபுரம் வெற்றி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அழைப்பினை ஏற்று வடமஞ்சு விரட்டு விழாவிற்கு வருகை புரிந்துள்ள ரங்கராஜபுரம் பாசிங்காபுரம் ஆட்ட நாயகன் அன்று முதல் இன்று வரை ஜல்லிக்கட்டில் தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற கருப்பு அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மண் கிளறும் இரு கொம்புகளா, இல்லை மண்ணெடுத்து கை தேய்க்கும் 18 கைகளா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ரங்கராஜபுரம் தமிழண்டா விக்கி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை பாலமேடு சக்தி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார். எந்திரிச்சுங்க. பாலமேடு சக்தி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
பாலமேடு சக்தி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள காளையின் உரிமையாளர்களையும் மாடுபிடி வீரர்களையும் தங்களது வருகையை வந்து பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்.
அண்ணே, விழா ஓரம் அகலுங்கண்ணே. அண்ணே,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விளாங்குடி அமரன் காசி செல்லூர் முத்து நினைவாக சோனைதாய் சாரல் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம்
பனங்காடி சோனை சோனை பாய்ஸ் RS brothers அவர்களின் ஒரு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய வீரர்கள் வலம் கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ரங்கராஜபுரம் காளியம்மன் துணையோடு பேட்டு விளையாட்டு கழகம் அணியினரும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அலங்கை போட்டோகிராபி சார்பாகவும் முகமது பிலிப் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல 5001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு வீரர்கள் காலை சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஊமச்சிகுளம் டீம் ரெடியா சார்? ஊமச்சிகுளம் டீம் ரெடியா வந்துருங்க. மாடு வாயில சொல்ல முடிச்ச.
சுடலை மாலை முனியாண்டி சாமி அவர்கள் அழைக்கப்பட்டுக் கொண்டு மைதானத்துக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே மதுரை முனிச்சாலை நாட்டினம் பாதுகாப்போம்
கடைசி 10 நிமிடம். Last 10 minutes. கடைசி 10 நிமிடம்.
அதன் சார்பாக பூவந்தி மருது செட்டியார்பட்டி செல்வம் சுந்தரேசன் அவர்களின் கருப்பு காளை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக ஊமச்சிகுளம் ஸ்ரீ CSK Subramasamy நினைவோடு முனியாண்டி சாமி வீரர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளம் நோக்கி வந்திருக்கிறது.
சீனியர் வீரர்கள்
காலங்கள் கடந்து விட்டன. வெல்ல போவது யார்?
நாளைய வரலாறு, அந்த வரலாறு மட்டும் காலை சிறந்த காலை. வீரர்கள் சிறப்பான வீரர்கள் சிறந்த
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலையா?
காளையர்களா? காளையா? காளையர்களா?
சிறிய வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே நடைபெற்ற சுற்றில் ரங்கராஜபுரம் காளியம்மன் துணையோடு பேட்டு விளையாட்டு கழகம் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக PR Velambi PR சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.